நான் அறிஞ்ச அளவுல ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் தேசிய மக்கள் சக்திக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை ரகசியமாக பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு மஹிந்த ராஜபக்சவுக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு ஆதரவை செய்து தேசிய மக்கள் சக்தியின் பக்கம் சாய்வதற்கான சாத்தியங்களை நாங்கள் உருவாக்க ரகசியமான ஒரு ஆதரவு. இப்ப என்னண்டா, கடந்த காலத்தில் கட்சிய தேசிய மக்கள் சக்தியோட இணைச்சு எந்த ஒரு தமிழ் கட்சிகளை விமர்சிக்க கூடாதென்ற உறுதியான நிலைப்பாட்டுல
தேர்தல் பிரச்சாரங்கள் வந்து மும்முரமா நடந்து கொண்டிருக்கு. பெரும்பாலுமே இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய கால் பதிப்பை வடகிழக்குல குறைப்பதற்கான ஒரு பிரச்சாரம் தான் தமிழ் தேசிய பரப்பில் இயங்குற கட்சிகள் செய்து கொண்டு வருது. உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கு? அது சார்ந்து பயணிக்கிறது சரியா, இல்லாட்டிக்கு தமிழ் கட்சிகளுக்குள்ளேயும் சில போட்டி நிலைமையில கொண்டாடுறது சரியா இருக்கும்?
தேர்தல் பிரச்சாரங்கள் வடக்கு கிழக்குல தமிழ் கட்சிகள் மும்முரமாக தேர்தல் பிரச்சாரங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதே நேரத்துல நீங்க கேட்ட கேள்வியின்படி ஜேவிபி என்று இருக்கின்ற என்பிபி என்று முகமூடி அணிந்து கொண்டு இருக்கின்ற ஆட்சியாளர்களின் கட்சி கடந்த தேர்தலிலே தெய்வாதீனமாக முழுமையான வாக்குகளை எங்கட மக்கள் கொடுக்க இல்லை. அப்படி அவையில் அதை சொல்றதுக்குரிய எந்த காரணிகளும் இல்லை. ஒரு மாயையான ஒரு படங்களை காட்டி கொண்டிருக்கணும். தேசிய மக்கள் சக்திக்கு மட்டும்தான் தமிழ் மக்கள் ஆதரவு செய்யணும். அந்த மாய பிம்பம் மக்களில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அகற்றப்பட்டு கொண்டு போகுது. அகற்றப்பட்டு கொண்டு போகுது என்று சொல்லி சொன்னா இவங்கள்ட்ட உண்மை முகங்கள் மக்களுக்கு கடந்த ஆறு மாதங்கள்ல வெளுக்க வலிக்கிட்டது. அது கொஞ்சம் கொஞ்சமா தான் வெளுத்து கொண்டிருந்தது. ஆனா மக்கள்ல சாடையான ஒரு இவங்கள ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்தது. எப்படி இருந்தது என்று சொல்லி சொன்னா பாப்பம் பாப்பம். ஆனால் கடந்த பதினேழாம் தேதி சங்கிலியன் பூங்காவில கிட்டு பூங்கால வந்து இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, முன்னாள் ஜேவிபியின் உறுப்பினர், இப்போது என்பிபி என்று முகமூடி அணிந்து கொண்டு ஜனாதிபதியாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க ஒரு பாரதூரமான ஒரு தேர்தல் அச்சுறுத்தல் விடுக்கும் வகையான ஒரு வசனத்தை பாவிச்சு போட்டு போயிருக்கிறார். அது எல்லா மக்கள் மத்தியிலும், குறிப்பாக அரசியல்வாதிகள் மத்தியிலும் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி, மக்கள் மத்தியில ஒரு இனிமேல் இல்லை என்ற ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி, அது என்னன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு அது தெரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுடைய கட்சிக்கு வாக்களிக்காவிட்டால் நாங்கள் அபிவிருத்தியை மற்ற கட்சிகளுக்கு கொடுப்பதற்கு பத்து முறை சிந்திப்போம். ஆனால் எங்களுடைய மக்கள் எங்களுடைய கட்சிக்கு வாக்களிக்கும் பட்சத்துல கண்ணை மூடிக்கொண்டு கொடுப்போம். கண்ணை மூடிக்கொண்டு தான் கொடுக்கணும் இல்லை. எங்களுடைய மக்களுடைய தேவைகள், ஆஹ் அபிலாஷைகள் கடந்த முப்பது ஆண்டுகளாக எங்களுடைய எங்களுடைய பிரதேசம் அபிவிருத்தியில சரியான பின்னடைவை சந்திச்சு. mahinda_rajapaksa இருக்கின்ற காலத்துல வீதிகளை புனரமைச்சு, நெடுஞ்சாலைகளை புனரமைச்சு, அது இங்க இலங்கை ஃபுல்லா நடந்தது, ரயில்வே அதுகளையும். ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கிற கிராம மக்களின் அடிப்படை தேவைகள் கடந்த ஆட்சியாளரால நிறைவேற்றப்படுகிறது. இப்படியான ஒரு நேரத்துல அனுரகுமார திசாநாயக்க எங்களுடைய தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் தமிழ் கட்சிகளை தானே ஆதரிக்கணும். ஆதரிச்சு கொண்டிருக்கிற நிலையில மிரட்டி தன்னுடைய மிரட்டல் தொனியிலே தன்னுடைய பக்கம் வந்தால்தான் உங்களுடைய வாய்ப்புகளும் வசதிகளும் உங்களுடைய அபிவிருத்திகளும் நடக்கும் என்ற தோரணையில கதைச்சது ஒரு எங்களுடைய மக்களை இவ்வளவு காலமும் மிக மோசமான ஒரு அச்சுறுத்தலுக்குள்ள வச்சிருக்கின்ற தொடர்ந்து வந்த ஆட்சியாளர்களை விட ஒரு மோசமான ஒரு அச்சுறுத்துகின்ற ஒரு ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க மாறி இருக்கிறார். இது மக்களுக்கு சரியான ஒரு ஆபத்தான செயல். எங்களுடைய மக்கள் இது விளங்கி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அறிந்த அளவில் நானும் ஒரு தமிழ் கட்சியின் ஒரு வேட்பாளராக இருக்கின்ற நேரத்துல எனக்கு தெரியும், மக்கள் அந்த ஈர்ப்பின் காரணமாக எடுத்த அந்த தீர்மானத்தில இருந்து விலகி தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிச்சிட்டாங்க, வாக்களிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறான். அந்த நேரத்துல எங்களுடைய தமிழ் கட்சிகள் ஆஹ் தேசிய மக்கள் சக்தியின் காலூன்றலை முழுமையாக தடுப்பதற்கான ஒரு முயற்சி முழு வீச்சில எடுத்துப்பட்டு கொண்டிருக்குது. அது மக்களுக்கு சரியான முறையில தமிழ் அரசியல்வாதிகள் ஆஹ் மிகவும் துல்லியமாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்துல தமிழ் மக் தமிழ் கட்சிகள் ஆஹ் நான் அறிஞ்ச அளவுல ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் தேஸ் தேசிய மக்கள் சக்திய அடியோடு நிராகரிக்கணும் என்ற ஆஹ் கோரிக்கைகளை வலுவாக ஆஹ் கூறிக்கொண்டு வார அதே நேரத்துல அடுத்ததாக சில முக்கியமான ஒரு கட்சிய தேசிய மக்கள் சக்தியோட இணைச்சு கடுமையான பிரச்சாரம் ஒன்றை செய்து கொண்டு வாரது சரியான ஒரு ஆபத்தான விஷயம். என்னன்னு சொல்லி சொன்னா, கடந்த தேர்தல்ல தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களிச்சதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் ஒன்று இருக்குது. தமிழ் கட்சிகள் முரண்பட்டு கொண்டு இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்ப்போம். என்னன்னு சொல்லிச்சுன்னா, இவைகள்ட்ட அந்த எதிரான பிரச்சாரங்கள் அது அந்த அதன் அடிப்படையில தான் தமிழரசு கட்சி இந்த தேசிய மக்கள் சக்தியின் இந்த பாரதூரமான விளைவுகளை கருத்துல கொண்டு எந்த ஒரு தமிழ் கட்சிகளை விமர்சிக்க கூடாதென்ற உறுதியான நிலைப்பாட்டுல இருக்கிறார். அந்த நேரத்துல தேசிய மக்கள் சக்தியை விமர்சிக்கிறதுக்கு சமாந்தரமா இன்னொரு தமிழ் கட்சியையும் விமர்சிக்கும் போது அதற்கான விளைவு தேசிய மக்கள் சக்தியின் பக்கம் சாய்வதற்கான சாத்தியங்களை நாங்கள் உருவாக்க கூடாது. நாங்கள்
உருவாக்குதல் சொல்றீங்களா சில தமிழ் கட்சிகள்?
அதான் நான் இப்ப கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு கட்சி ஒரு கட்சி, நான் ஒரு அந்த கட்சியின் பேரை சொல்லல, ஏன்னா தமிழ் கட்சிகளை நாங்கள் ஒன்றையும் விமர்சிக்க கூடாது என்ற ஒரு நிலப்பாட்டுல இருக்கிற நேரத்துல ஒரு கட்சி, அதை நீங்க பார்த்தா தெரியும், ஒரு கட்சி தேசிய மக்கள் சக்தியை கடுமையாக விமர்சிக்கும் கொண்ட நேரத்துல அதே சமாந்தரமா தங்களுக்கு போட்டியா இருக்கின்ற கட்சியையும் தமிழ் மக்களின் அடிப்படை கட்சியையும் விமர்சிக்கிறது என்றது தேசிய மக்கள் சக்திக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை ஆஹ் ரகசியமாக பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு செயற்பாடாத்தான் அமையுமே தவிர ஆஹ் தமிழ் மக்களின் சரியான வழிநடத்தலை நாங்கள் செய்கிறோன்னு சொல்லி சொன்னா எங்களுடைய இருப்பை முதலாவதாக நாங்கள் உறுதி செய்யோம்.
ஆ, ஒரு பர்டிகுலர் கட்சி
அந்த அதுக்கு எல்லா கட்சி கட்சிகளும் சேர்ந்துதான் அந்த இதை செய்யலாம். என்னன்னு சொல்லி சொன்னா இந்த தேர்தலில் ஒரு வித்தியாசமான ஒரு முடிவொன்று விரும்பியோ விரும்பாமலோ மக்கள்கிட்ட இருந்து வந்துட்டு அத மக்கள் மாற்றி கொண்டு வர நேரத்துல இப்படியான ஒரு கருத்துக்களை நாங்கள் அவைகளுக்கு ஈக்குவலா சமாந்தரமா எங்களுடைய தமிழ் கட்சியையும் விமர்சிக்கிறதுன்றது ஒரு பாதகமான விளை.
இது கிட்டத்தட்ட ஆதரவு நிலைப்பாடு தான், தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவு நிலைப்பாடு தான் கொடுக்கிறது ரகசிய ஆதரவு.
ஆதரவு நிலை. அதான் நான் இப்ப சொன்னேன், ஒரு ரகசியமான ஒரு ஆதரவு. இப்ப என்னண்டா, கடந்த காலத்துல மஹிந்த ராஜபக்சவுக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு ஆதரவை செய்துற ஒரு தமிழ் கட்சிகள்ல சிலது செய்த ஒரு இதை நீங்க அறிஞ்சிருப்பீங்க. அதே மாதிரியான ஒரு இது என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு பாதகமான விளைவொன்றை செய்து கொண்டிருக்கணும். அதை மக்கள் சரியா புரிஞ்சு கொள்ளணும். என்னன்னு சொல்லி சொன்னா தமிழ் கட்சிகள் எல்லாரும் ஒன்றிணைஞ்சு எங்களுடைய வாக்குகளை தமிழ் கட்சிகளுக்கு பெற்று தேசிய மக்கள் சக்திய அடியோட விரட்டி அடிக்கணும் என்ற மனநிலையை கொண்டிருக்கின்ற இந்த நேரத்துல மக்களும் அதற்கு எழுச்சி கொண்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற நேரத்துல இப்படியான ஒரு பிரச்சாரத்தை தவிர்த்து கொள்ளணும் என்று நான் வினயமா கேட்டுக்கொள்றேன். ஆஹ் நாங்கள் எந்த ஒரு கட்சியையும் நேரடியாக பெயர் சொல்லி விமர்சிக்கிறன்றது ஒரு சரி இந்த இந்த நேரத்துல இந்த காலகட்டத்துல ஒரு ஆஹ் நல்ல காரியமா இருக்காதுன்னு நம்புறேன்.